Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, யானைக்கு தன் பெலன் தெரியாதாம். ஆதார வசனம் ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, லூக்கா பதினாறாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஓராவது வசனம் வரை நேரம் எடுத்து வாசியுங்கள். நல்லது. ஐஸ்வர்யவான் ஒருவன் இருந்தான். சுகபோகமாக வாழ்ந்தான். மரித்தான். பாதாளத்தில் வேதனைப்பட்டான். லாசரு என ஒரு ஏழை இருந்தான். அந்த ஏழை அவனுடைய தே மேஜையிலிருந்து வெறும் துணிக்கைகளை சாப்பிட்டு கொண்டு அதில் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். அவனும் மரித்தான். தேவதூதர்களால் ஆபிரகாமின் மடியிலே விடப்பட்டான். அந்த ஐஸ்வர்யவான் தன்னுடைய கடும் வேதனையில் ஆபிரகாமை நோக்கி கெஞ்சுகிறான். லாசருவின் விரல் நுனியில் தண்ணீரில் தோய்த்து எனக்கு கொடுக்கட்டும், அனுப்புங்கள் என்கிறான். இதற்கு ஆபிரகாம், இங்கே இருந்து உன்னிடத்திற்கு வரவும் அங்கே இருந்து இங்கே வரவும் கூடாது, முடியாது என்றான். அப்படி என்றால் லாசருவை அனுப்புங்கள், என் சகோதரருக்கு போய் சொல்லட்டும், அவர்களும் இங்கே வராதிருப்பார்களாக என்றான். இல்லை இல்லை, அவர்களுக்கு மோசேயும் தீர்க்க தரிசிகளும் உண்டு, அவர்களுக்கு அவர் செவி கொடுக்கட்டும். அதாவது வேதம் உண்டு, நியாயப்பிரமாணம் உண்டு, அதற்கு கீழ்ப்படியட்டும். இல்லாவிட்டால் மரித்தோரிலிருந்து ஒருவன் எழுந்து போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றான். நாம் திடப்பட்டு கொள்வதற்கு, தேற்றிக் கொள்வதற்கும், மனம் திரும்புவதற்கு, எழும்பி நம் வேலையை தொடர்வதற்கு வெளியிலிருந்து யாராவது வரட்டும், கொஞ்சம் பேசட்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். வரமாட்டார்கள். அப்படியே வந்தாலும் யோபுவின் நண்பர்களைப் போல நம்மேல் குற்றம் குறை காண்பார்கள். அதனால் தான் உனக்கு இந்த நிலை, நீ அப்படி செய்திருப்பாய், நீ இப்படி செய்திருப்பாய், உன் பிள்ளைகள் அப்படி நடந்திருக்கு, ஆண்டவர் நியாயம் தீர்க்கிறார், இப்படியெல்லாம் என்று சொல்லி நம்மளை நியாயம் தீர்ப்பார்கள். இதை நாம் பழக்கப்படுத்தி வழக்கப்படுத்தி கொண்டால் நாம் சாய்மானம் தேடிக்கொண்டே இருப்போம். அந்த சாய்மானங்களும் நமக்கு திருப்தியை தராது. மனிதனுடைய உதவி விருதா என்று வேதம் சொல்கிறது. மனிதர்களுக்கு பிறருடைய வெற்றியை, சாதனையை, நல்ல பழக்க வழக்கங்களை பார்த்து பாராட்டும் மனம் பெரும்பாலாருக்கு இல்லை. அது அப்படித்தான். இல்லாத ஒருவரிடமிருந்து நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? ஒன்று மனம் இருக்காது, இல்லாவிட்டால் மறந்து போய் விடுவார்கள். அவர்களது வேலையாக இருந்தால் ஞாபகம் வைத்திருப்பார்கள். இவர்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஆக வேண்டிய வழியை பார்ப்போம். கர்த்தரும் உலகத்தில் உபத்திரம் உண்டு, திடன் கொள்ளுங்கள் என்றுதான் சொன்னார். திடப்படுத்த நான் வருகிறேன் என்று சொல்லவில்லை. ஏன்? அவருடைய வார்த்தை வேதம் கையில் இருக்கிறது, இருதயத்தில் இருக்கிறது. திடப்படுத்தும் ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார்.
அவர் வந்து வந்து நிற்பதில்லை. ஆவியானமிருந்து நாம் எதிர்பார்த்தால் நம்மை அற்புதமாய் திடப்படுத்துவார். அது நமக்கு பிடித்ததில்லை. ஏனென்றால் அவர் எழும்ப சொல்வார், முகங்கழுவும்பார், அடுத்து வேலையை சுறுசுறுப்பாக பார் என்பார், ஸ்தோத்திரம் செய்யும்பார், வேதத்தை வாசி என்பார். இது நமக்கு பிடிப்பதில்லை. வேத வசனங்களை சாட்சிகளை நினைப்பூட்டுவார். இதுதான் உண்மையான திடப்படுத்துதல். தாவீதுக்கு எப்போதுமே மூன்று வகையான எதிரிகள். தன் நாட்டை சுற்றியுள்ள நிரந்தர எதிரிகள் பெலிஸ்தியர், அம்மோனியர், மோவாபியர், இன்னும் பல இனத்தவர்கள். அடுத்து தன் சொந்த குடும்பம், இரத்த உறவு கொண்டவர்கள், தன் சொந்த மக்கள், மகன். அடுத்து தன் உயிர் போல நேசித்த நண்பர்கள், உதாரணத்துக்கு அகித்தோப்பேல், யோவாப் போன்றவர்கள். இவர்களால் அடிக்கடி தாக்கப்பட்டு சோர்வுற்ற வேளையில் யாராவது வரட்டும் என்று அவன் எதிர்பார்த்ததே இல்லை. ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் எதிரி வந்து இவனுடைய குடும்பம், பிள்ளைகள், இவனோடு இருந்தவருடைய குடும்பம், பிள்ளைகள் வாரிக்கொண்டு போய்விட்டார்கள். வந்து பார்த்தான், கூடாரம் காலியாக இருந்தது. தன்னிடம் பெலன் உள்ளவரை அழுதான் என்று பார்க்கிறோம். ஆம், இது இயற்கை. சவால்கள், இடர்கள், எதிர்ப்புகள் வரும்போது மனம் பேதலிக்கும். இது உண்மைதான். பயம், துக்கம் வரும், வராது என்று ஆண்டவர் சொல்லவே இல்லை. அதிலேயே மூழ்கி விட வேண்டாம் என்று தான் சொல்கிறார். தாவீது என்ன செய்தான்? அழுதான். பின் உடனே எழுந்தான். கர்த்தரிடம் ஆலோசனை கேட்டான். அவரும் இவன் வரட்டும் என்று காத்திருந்தது போல எல்லாவற்றுக்கும் உதவி செய்தார். சகலத்தை திருப்பிக் கொண்டான். எப்படி தன்னை திடப்படுத்தி கொண்டான்? சரி, நடந்து விட்டது, இனி ஆகிற காரியத்தை பார்ப்போம். எல்லாவற்றும் கர்த்தர் தான் பரிகாரி, அவரிடம்தான் பதில் உண்டு, வெளிச்சம் உண்டு, அவரே வழி என்பதை அறிந்திருந்தான். நமக்கும் இந்த பட்டறிவு வேண்டும். யாரையும் குறை சொல்ல வேண்டாம். இவர்கள் அவர்கள் என்னை விசாரிக்கவில்லை, ஆறுதலாக நாலு வார்த்தை சொல்லவில்லை என்று சொல்ல வேண்டாம். நாம் எப்படி இப்படிப்பட்ட காரியங்களுக்கு அவர்களுக்கு அட்டண்டன்ஸ் போட்டோமோ அப்படித்தான் அவர்களும். மனிதர்களால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க முடியாது. மனிதர்கள் மூலமாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இதை நம்புங்கள். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்தில் கோலியாத்தை சந்திக்க தாவீது புறப்பட்ட போது யாராவது அவனை என்கரேஜ் பண்ணினார்களா? இல்லையே. உனக்கு அது இல்லை, இது இல்லை, உனக்கு கையில் வந்து கேடகம் இல்லை, வில் இல்லை, வாள் இல்லை, உனக்கு போர் பயிற்சி இல்லை, உன் வேலையை போய் பார், அந்த ஆட்டையெல்லாம் எங்கே விட்டுட்டு வந்தாய், உனக்கு என்ன இவ்வளவு இது, இப்படி தானே சொன்னார்கள் உடன் பிறந்தவர்களே. அவனை கீழே இழுத்தார்கள் அல்லவா? தாவீது அன்று சிறு பையன். அப்பொழுதே அவன் தான் சந்தித்த வெற்றி பெற்ற சாட்சிகளை சொன்னான். சிங்கத்திடமிருந்து கரடியிடமிருந்து ஆட்டை கவ்வி கொண்டு போனதை நான் காப்பாற்றினேன் என்று சொன்னான். யார் பார்த்தார்கள்? யார் அதை கேட்டார்கள்? அவன் நினைவுபடுத்திக் கொண்டான், அவனே குஷிப்படுத்திக் கொண்டான், திடப்படுத்தி கொண்டான். எப்படி? தேவனை கோலியாத்து நிந்தித்தான், நான் விடமாட்டேன், தேவன் தனக்கு உதவி செய்வார் என்று தேவனுடைய நாமத்தில் வருகிறேன் என்று போனான். இதான் திடப்படுத்தல். போனான், அடித்தான், வீழ்த்தினான்.
உங்களுடைய பெலன் திட்டம் இயேசுவுக்குள் உள்ளது. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஏழை வாசியுங்கள். என் ரட்சிப்பு என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது, பெலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது. எனக்கு அந்த வசனம் ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி சொல்லிக்குவேன். இப்படி சொல்லியே தாவீது எல்லாவற்றையும் ஜெயித்தான் என்றால் நாமுக்கும் இதேதான். உங்களது அனைத்தும் தேவனிடத்தில் தேவனுக்குள் இருக்கிறது, அவர் உங்களுக்குள் இருக்கிறார். எதற்கு வெளியே தேடுகிறீர்கள்? இது போதும். நீங்கள் உலகத்தை ஜெயிக்க இது போதும். ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலத்தில் என்னை தினமும் மனமடிவாக்குவார்கள். ஃப்ரெண்ட்ஸுகளிலிருந்து உற்றார்களிலிருந்து. பிள்ளைகள் ரெண்டு வயது வந்த பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், யார் கல்யாணம் பண்ணுவார்கள்? இப்படி சர்ச்சு சர்ச்சு வேதம் என்று போனால் யார் பெண் தேடி வருவார்கள் என்று என்னை மனவடிவாக்குவார்கள், என்னை கேள்வி கேட்பார்கள். எனக்கு தெரியாது. அப்பொழுது வேதத்தை ஒரு முறை கூட நான் வாசித்ததில்லை, வசனமும் நிறையா தெரியாது. சபையில் சொல்லப்பட்ட வசனங்களை மனப்பாடம் பண்ணி வைத்திருந்தேன். ஒரு நாள் ஜெபித்தேன், இப்படியெல்லாம் கேட்கிறார்கள், ஆனால் நான் பயப்படவில்லை. ஆனால் இதற்கு பதில் எனக்கு தெரியவில்லை, பதில் சொல்ல வேண்டும், நானும் திடப்பட்டு கொள்ள வேண்டும் என்று அவரிடம் பேசினேன். ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார். எல்லாவற்றையும் அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாக நான் செய்து முடித்தேன். அத்தோடு நான் நிறுத்திவிடவில்லை. எல்லாவற்றையும் நேர்த்தியாக அதன் காலத்தில் செய்வேன். நீ வெட்கப்பட மாட்டாய். கர்த்தரை நம்புகிறவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை. செழிப்பாய் என்று சொன்னார். அதே பதிலை அப்படியே தான் நான் சொன்னேன். யாரு கேட்டாலும், ஐயோ திருமணம் வரப்போகி வரட்டும், வந்தன்னைக்கு அந்த அன்னைக்கு பார்த்துக்கலாம், இப்போ இருந்தே எல்லாரும் தயாராகிறார்கள், ஆகட்டும், கர்த்தர் எனக்கு தயார்படுத்தி வச்சிருப்பார் என்று இப்படித்தான் சொல்வேன் பதில். அப்படியே நடந்தது. ரெண்டு பிள்ளைகளுக்கு அற்புதமாய் திருமணம் நடந்தது. நான் வெட்கப்பட்டு போவேன், அன்னைக்கே நான் சொன்னேன்ல இப்படிலாம் வரும்னு, அப்படி கேள்வி கேட்கலாம் என்று ஆன்சரெல்லாம் தயார்படுத்தி வைத்திருந்தவர்கள் வெட்கப்பட்டு போனார்கள். ஆச்சரியமாய் அற்புதமாய் நடந்தது. இன்று வரை ஆச்சரியமாய் அற்புதமாய் கர்த்தர் எங்களை நடத்தி வருகிறார். ஹல்லேலூயா. நமக்கு வார்த்தை தான் கிடைக்கும். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் யோசேப்புக்கு எதிர்த்து அத்தனை ராஜாக்கள் வந்தார்கள். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை தயவு செய்து படியுங்கள். அதுதான் நாம் சிரமம் வரும் பொழுது அதுதான். அவ்வளோ பெரிய ராஜாவே சொல்கிறான், என்னால் ஒன்றும் முடியவில்லை, புரியவும் இல்லை, எனக்கு பலனும் இல்லை என்று சொல்கிறான். கர்த்தர் வேடிக்கை பார்த்தாரா? பதில் கொடுத்தார். எப்படி கொடுத்தார்? போ, நான் வருகிறேன், இந்த யுத்தம் என்னுடையது என்றார் ஒரு தீர்க்க தரிசனம் மூலமாக. அவ்வளவுதான், வார்த்தை தான் கிடைத்தது. அவன் திடப்பட்டு கொண்டான், ஜெயித்தான். எதிரிகள் வெட்கப்பட்டு போனார்கள், அவர்களே அடித்து கொண்டு யுத்தம் பண்ணாமலேயே ஜெயித்தான். நம்ம வாழ்வும் அப்படித்தான். வார்த்தை தான் கிடைக்கும். வேதத்திலிருந்து தான் ஆண்டவர் பேசுவார். ஆண்டவர் வார்த்தை மூலம் தான் கொடுப்பார். முதலில் வார்த்தையைத்தான் அனுப்புவார். பின் அந்த வார்த்தையை சரி செய்து நிறைவேற்றுவதற்கு சூழ்நிலைகளை அமைத்து கொடுப்பார். அப்படித்தான் நடக்கும். வார்த்தை தானே, இது வேதத்தில் இருக்கிறதானே என்று அசால்ட்டாக விட்டு விடாதீர்கள்.
வார்த்தை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள், அதன்படியே நடக்கும். நம்புங்கள், திடப்பட்டு கொள்ளுங்கள். வார்த்தை உங்களுக்கு கிடைக்கும். ஆவியானவர் உள்ளே இருக்கிறார். வார்த்தையும் ஆவியானவர் இணையும் பொழுது அங்கே உண்டாகும். இதை நம்புங்கள். ஜெபிக்கலாம் வாருங்கள். தகப்பனே, உமது ஆவியும் உமது வார்த்தையும் எங்களிடத்தில் இருக்கிறது. திடப்படுவோம், எழுந்து கட்டுவோம், குடும்பத்தை கட்டுவோம், வாழ்வை கட்டுவோம், கொடுக்கப்பட்ட ஆவிக்குரிய வாழ்வை கட்டுவோம், பிசினஸை கட்டுவோம், வாழ்வோம். மற்றவர்களையும் உமது வார்த்தை கொண்டு திடப்படுத்துவோம். வார்த்தைக்குள் வல்லமை இருக்கிறது என்பதை கண்டோம். வார்த்தை உடையவன் வல்லமை உடையவன் என்பதை எங்கள் மூலம் நீர் நிரூபித்து காட்டுவீர். எங்களது மேன்மையை பெருக பண்ணி மறுபடியும் தேற்றுவீர், மறுபடியும் தேற்றுவீர். எழுந்து நிமிர்ந்து நடக்க பண்ணுவீர். நீதிமான் ஏழு தரம் இருந்தால் திரும்பவும் நாங்கள் எழுந்திருப்போம் என்று இயேசுவே நாமத்தை அறிக்கை செய்கிற அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.